வேதம் நமக்கு சொல்லுகிறது, என்னாலே அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுன்ற வார்த்தையை ஆண்டவர் சொல்லல. ஒன்றும் என்னாலே அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அன்னாளை குறித்து வேதம் சொல்லுது, அன்னாளுடைய கணவனார் ஒரு ஒரு பெண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு, ஒரு மிகப்பெரிய பேக்ரவுண்டு, ஒரு மிகப்பெரிய பலன் அவங்களுடைய ஹஸ்பண்ட் தான். அவங்க வந்து நல்லா இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு கவலையே இல்லை. எந்தெந்த பெண்ணுடைய வாழ்க்கையிலேயும் அவருடைய கணவனார் வந்து ஒரு நல்ல கணவனாராய், ஒரு பரிசுத்தமுள்ள மனுஷனாய், ஒரு நல்ல சம்பாத்தியம் உள்ளவராய், ஒரு பரிசுத்தவானாய் இருக்கிறாரோ அவர்களுடைய வாழ்க்கையில வந்து அவர்களுக்கே ஒரு பெரிய பலன், அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அப்போ அன்னாளை குறித்து வேதம் சொல்லுகிறது, அன்னாளுடைய கணவனார் என்னன்னா, அவன் சொல்றான், உன்னுடைய பத்து குமாரரை பார்க்கல நான் யாரா இருக்கேன்னா விசேஷவானா இருக்கிறேன். உனக்கு பத்து பிள்ளைங்க இருந்திருந்தா கூட இந்த அளவுக்கு உன்னை என்ன பண்ணியிருக்க மாட்டாங்கன்னா கவனிச்சிருக்க மாட்டாங்க, உன்னை பார்த்துருக்க மாட்டாங்க. உன்னை நான் அவ்வளவு ஒரு தாயை போல நான் வச்சிருக்கிறேன். வேதம் சொல்லுது, எல்லாரையும் விட அன்னாளுக்கு மட்டும் என்ன பண்ணுவானா பங்கை அதிகமாக கொடுத்துருக்குறேன். ஒரு ஒரு துக்க வீட்டில் ஒரு சந்தோஷமான இடத்துக்கு போகிறோம், அவங்க துக்கமாக இருக்காங்க. சரி இப்போ என்ன ஆகிப்போச்சு, பெருசாக நீ துக்க முகமாக இருக்கிற அப்படின்னு சொல்லி நம்மளா வீட்டு நம்மள வீட்டுக்காரங்களா இருந்தால் அப்படி தான் திட்டுவாங்க, சும்மா அந்த மாதிரி வந்த இடத்துல இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காதுன்னு. ஆனால் வேதம் சொல்லுது, அன்னாளை பார்த்து அவருடைய ஹஸ்பண்ட் சொல்கிறான், அன்னாளே ஏன் சாப்பிடாமல் இருக்கிற, ஏன் அழுது கொண்டிருக்கிற அப்படின்னா, இந்த அன்னாளுடைய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கேரிங், அவன் மேலே பயங்கரமான ஒரு கேரிங். ஆனால் என்ன அப்படின்னா இவளுடைய மனசுல ஒரு வெறுமை. அப்போ அவ்வளவு நேசிக்கிற கணவனார், தனக்காக எல்லாத்தையும் கொடுக்கிற கணவனார் இருந்த போதிலும் அவளுடைய துக்கத்தை என்ன பண்ண முடியலைன்னா ஆற்ற முடியவே இல்லை. எங்க போய் தான் அவளுடைய அவளுடைய துக்கத்துக்கு பதில் எங்க தான் கிடைச்சிச்சு அப்படின்னா நேர தேவாலயத்துக்கு ஓடுறா. கர்த்தர் சொல்றாரு, நீ இன்னைக்கு அழுது கொண்டே உள்ள வந்திருக்கிற, நீ பயப்படாம போ, உற்ப காலத்திட்டத்தில் உனக்கு ஒரு குழந்தைய நான் வச்சிருப்பேன், ஆண்டவர் உனக்கு நினைச்சிட்டாரு அப்படின்னு வேதம் சொல்லுதா. அந்த ஆலயத்தினுடைய வாசற்படியை விட்டு வெளியே வரும்போது அதற்கு பிறகு அன்னாள் துக்க முகமாயி. அப்போ நமக்கு ஆயிரம் பேர் இந்த உலகத்துல சொந்தக்காரங்க இருக்கலாம், நம்மளை நேசிக்கிறவங்க இருக்கலாம், இல்ல நம்ம ஆயிரம் பேரை தேடி கூட போகலாம், நம்ம ஆயிரம் பேரை தேடி உதவிக்காக போகலாம், உதவியை கேட்கலாம், இல்லைன்னா நமக்கு ஆயிரம் பேர் இருக்கலாம். ஆனா யார் இருந்தாலும் ஒண்ணு நினைச்சுக்குங்க, நமக்கு இரக்கம் யார் தான் செய்யணும் அப்படின்னா கர்த்தர் மட்டும்தான் செய்யணும். ஆமேன்னு சொல்லுவோம். அதனால தான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களை தாங்க நான் நாங்கள் நம்பி இருக்கிறோம். எங்களுக்கு ஆயிரம் பேர் இருந்தாலும் நீங்க நினைக்காம அது நடக்காதுப்பா. நாங்க ஆயிரம் பேரை தேடி போனாலும் நீங்க இல்லாம காரியம் கைகூடி. எங்களுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை, எங்களுக்கு இருக்கிற ஒரே வல்லமை, நீங்க ஒரே ஒருத்தர் மட்டும்தான் ஆண்டவரே. தேவ சமூகத்துல எல்லாரும் அப்படியே எழும்பி நின்று ஹல்லேலூயா.
நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு எத்தனை பேர் இருந்தாலும், எங்களை சுற்றி ஆயிரம் பேர் இருந்தாலும் எங்களுக்கு நீங்க தான் ஆண்டவரே. சொல்லுங்க, நீங்க தான் ஆண்டவரே. எங்களுக்கு நீங்க தான் ஆண்டவரே, எங்களுக்கு நீங்க தான். எல்லாருடைய இருதயத்தின் ஆழத்துல இருந்து ஆண்டவரே நீங்க தான்ப்பா எங்களுக்கு. எத்தனை பேர் இருந்தாலும் ஆண்டவரே நாங்க உங்களை தான் நாங்க தேடுறோம். துணையாளரே, எங்கள் துணையாளரே, துன்பத்துல தாங்குற துணையாளர் நீர்தான் ஆண்டவரே. இந்த உபவாச ஜெபத்துல எங்கள் மேல ஒரு அபிஷேகத்தை ஊற்றி எங்களை மறுரூபமாக்கி எங்களை உம்மை போல மாற்றுகிறதுக்கு வல்லவர் நீங்க தான்ப்பா, நீங்க தான்ப்பா. நம்முடைய வாய்களை திறந்து எல்லாரும் கையை உயர்த்தி, ஆண்டவரே என்னை சுற்றி ஆயிரம் பேர் இருந்தாலும் நான் ஆயிரம் பேரை தேடி போனாலும் எனக்கு உதவி உங்கள்ட்ட இருந்து மட்டும்தான் வரணும்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. இந்த உலகத்துல இந்த கஷ்டம் இல்லை. இப்பொழுது உலகமே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த கஷ்டம் இல்லை, இதை விட பெரிய கஷ்டம் வந்தாலும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்குன்னு ஒரு ஆதரவை ஆண்டவர் எப்போ வச்சுட்டே இருப்பார். விசுவாசிக்கிறீங்களா? நீங்க நம்புறீங்களா? கவனிங்க, ஒரு நிமிஷம் என்னை பாருங்கள். இப்போ எல்லாம் தத்தளித்துட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை தான் இந்த உலகத்துல. ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை எல்லாருக்கும் போயிட்டு இருக்குது. ஆனால் நான் நம்புறேன், இந்த கஷ்டம் இல்லை, பஞ்ச காலமாக கூட இருக்கலாம். ஆண்டவர் பரிசுத்தவான்களை நடத்தினது, ஆண்டவர் பரிசுத்தவான்களை போஷிச்சது செழிப்பான காலத்தில் மட்டும் இல்லை. எப்போ நடத்தினார் அப்படின்னா, வேதம் சொல்லுது, பஞ்ச காலத்திலும் அவர் உன் ஆத்துமாவை நினமுள்ளதாக்குவார், திருப்தியாக்குவார். அதனால இந்த லாக்டவுன் கிடையாது, இந்த பிரச்சனை, இதை விட பெரிய பிரச்சனை வந்தாலும் நம்ம உண்மையாய் அவரை தேடுவோமானால், உண்மையாய் முழு மனசோட முழு இருதயத்தோட அவரை தேடுவோம்னா, நான் நம்புறேன் கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கையில குறைவு. சொல்லுங்க, நான் பார்த்த விதத்துல, நான் பரிசுத்தவானுடைய வாழ்க்கையில அறிஞ்ச விதத்துல, அவங்க உலகமே கஷ்டப்பட்டாலும், உலகமே இல்லை அப்படின்னு சொன்னாலும், அவங்க ஆண்டவரை தேடுறாங்கன்ற அந்த ஒரே காரணத்திற்காக ஆண்டவர் அவர்களை ஒரு சேதமும் இல்லாம கர்த்தர் அழகாய் கர்த்தர் காப்பாற்றினார். ரொம்ப ஆச்சரியமா ஆண்டவர் நடத்தினார்.
கர்த்தருடைய பிள்ளைங்க எல்லாம் என்ன சொல்ற மாதிரி தான் கர்த்தர் வைப்பார்னா, சாட்சி சொல்ற மாதிரி தான் ஆண்டவர் வைப்பார். இந்த ஆராதனையிலே, இந்த உபவாச ஜெபத்திலே இருக்கிற நம்ம எல்லாரும் அறிஞ்சு கொள்ள வேண்டியது ஒண்ணு என்ன அப்படின்னா, நான் மட்டும் ஆண்டவரை உண்மையா தேடினா கண்டிப்பா ஆண்டவர் ஒருவேளை தாமதமாகலாம், ஒருவேளை ஆண்டவர் சில காரியங்களுக்காக வெயிட் பண்ண வைக்கலாமே தவிர செய்யாம மட்டும் என்ன பண்ண மாட்டாருன்னா, செய்யாம மட்டும் போகவே மாட்டாருங்க. தம்முடைய நாமத்திற்காய் காண்பித்த பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல, அல்ல. அதனால நம்ம செய்ய வேண்டியது ஒண்ணு என்ன அப்படின்னா, நம்ம கரெக்டாக அந்த ஆராதனை ஆண்டவரோட நெருக்கம் உள்ளதுல மட்டும் அதை கரெக்டாக கொண்டு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு திறக்கப்படாத வாசல்கள் நமக்காக திறக்கும். ஆண்டவரே நமக்காக காரியங்களை கைகூடி வர பண்ணுவார். கொஞ்ச நாள் ஒன்றா உபத்திரவப்படலாம், ஆனாலும் நம்முடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஹல்லேலூயா. ஸோ இன்றைக்கு இந்த உபவாச ஜெபத்தில் திரும்பவும் ஆண்டவரை பார்த்து சொல்ல போகிறோம், எனக்கு உம்மை விட்டால் வேற யாரும் இல்லை ஆண்டவரே, நீர் தான் என் எஜமானன், நீர் தான் என் எஜமானன். ஹல்லேலூயா. நாங்கள் நிர்மூலமாகாதிருப்பது உம்முடைய கிருபைப்பா, கிருபை. உம்முடைய கிருபை இல்லாம வேற இல்ல ஆண்டவரே, உங்க தயவு இல்லாம வேற இல்லப்பா. நாங்க நிற்பது உங்க கிருபை, நாங்க வாழ்றது உங்க கிருபை, நாங்க நடக்கிறது உங்க கிருபை. ஆயிரம் பேர் எங்களுக்கு இருந்தாலும் எங்களுடைய ஆதரவு நீங்க தான் ஆண்டவரே, எங்கள் ஆதாரம் நீர்தான் ஆண்டவரே, எங்கள் ஆதாரம் நீர்தான், எங்கள் ஆதாரம் நீர்தான், எங்கள் ஆதாரம் நீர்.